வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதசாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுத திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரத்தில் வரிசைப்படி பாடல் 779 உரத்துறை போத என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் வைத்தீஸ்வரன் கோயில் அமர் முத்துக்குமார் சுவாமியின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முதல்ல இந்த பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தலத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த தலம் தேவாரத்தில் புள்ளிருக்கு வேளூர் என்று அழைக்கப்படுகிற தலம். சீர்காழிக்கு மேற்கே 3.5 மைல். திருஞான சம்பந்த சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள் ஆகிய இருவரின் பாடல் பெற்ற ஸ்தலம். ஸ்தலபுராணம் உண்டு. முருகவேள் முத்துக்குமாரர் விசேஷ சந்நிதி உண்டு சுவாமிக்கு. இவருக்கு குமரகுருபர சுவாமிகள் பாடிய பிள்ளைத்தமிழ் ஒன்று உண்டு. மிக பிரசித்தி பெற்ற நூல்கள் அது ஒன்று. இந்த தலத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இப்போ வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில் என்றெல்லாம் இன்று அறியப்படும் புள்ளிருக்கு வேளூர் சீர்காழிக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில் அமைந்திருக்கும் நாகை மாவட்டத்து ஊர். வேலூர் வாயில் என்பது புள்ளிருக்கு வேலூர் சங்ககால பெயர். இந்த பெயரில் இருக்கும் வேள் என்ற சொல் முருகப்பெருமானை குறிக்கும்பாங்க. புல் என்னும் சொல் கருடனையும், இருக்கு என்னும் சொல் ரிக்வேதத்தையும் குறிக்கும் பதங்கள். புல்னா ஜடாயு என்ற பறவையும், இருக்கு ரிக் என்ற வேதமும், வேள் முருகவேளும், ஊர் சூரியனும் இத்தலத்து சிவபெருமானை வழிபட்ட காரணத்தினால் புல் இருக்கு வேளூர் என்ற பெயர் உண்டாயிற்று என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஊரின் நடுவில் தொன்மையான பிரம்மாண்டமான சிவாலயம் ஒன்று இருக்கு. இப்பொழுது இருக்கும் ஆலயம் பிற்கால சோழர்களால் கட்டப்பட்டது. நான்கு புறமும் பெரும் மதில் சுவர்களோடும், கிழக்கிலும் மேற்கிலும் ராஜபுரங்களோடும் ராஜகோபுரங்களோடும், இரு கட்டை கோபுரங்களோடும், பெரும் திருமுற்றத்தோடும், இரு பெரும் திருச்சுற்றுகளோடும் இந்த ஆலயம் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் சிவபெருமான் பிணிகளை போக்கும் வைத்தியநாதனாக தையல் நாயோடு எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். நவகிரக தலங்களில் இது செவ்வாய்க்கோளின் தலமாக அறியப்படுகிறது. திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட இந்த தலத்து இறைவர் மேற்கு நோக்கி லிங்க வடிவில் எழுந்திருக்கிறார். படிக்காசு தம்பிரான், சிதம்பர முனிவர், காளமேக புலவர், ராமலிங்க அடிகளார் ஆகியோரும் பாடப்பெற்ற திருத்தலம் இது. இது சிவத்தலமே ஆனாலும் முருகப்பெருமானின் சிறப்பு தலம் என்றே அறியப்படுகிறது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் இறைவனை வழிபட்டு சூரபதுமனை அழிக்க வேல் வாங்கினார் என்பது புராணம் சொல்கிற செய்தி. உடற்பிணிகளையும் பவப்பிணியையும் தீர்க்கும் வைத்தியநாதரும் தையல் நாயகியும் இந்த தலத்தில் எழுந்தருளியதற்கு முழு முதல் காரணம் அவர்களின் செல்ல பிள்ளையான பாலமுத்துக்குமாரன் தான். தாரகாசுரனோடு போர் புரிந்த நேரத்தில் முருகப்பெருமானின் பூதப்படை வீரர்கள் பலர் காயமுற்று செயலிழந்தார்கள். அவர்களை குணப்படுத்தி காப்பாற்றியாக வேண்டிய தேவை இருந்தது. அந்த ஆற்றல் குமரவேலுக்கே இருந்த போதிலும் அதனை தன் அம்மையப்பர்களின் பொறுப்பாக்கி அவர்களே உலகம் உள்ள உய்ய செய்பவர்கள் என்று உணர்த்த விரும்பினான் முருகவேள்.
நம்பெருமான் முருகவேள். எனவே அம்மையையும் அப்பனையும் வேண்டி அழைக்க அவர்கள் வைத்தியநாதனாகவும் தையல்நாயகவும் இந்த தலத்தில் வந்து அமர்ந்தார்கள். இந்த தலத்தில் குமரகுருபரன் என்ற மிக அழகான திருப்பெயரோடு இரண்டாம் பிரகாரத்தில் கிழக்கு நோக்கி பெருமான் திருக்காட்சியை தருகிறான். வள்ளி தெய்வானை சமேதனாக ஆறு முகங்களும் அழகு துலங்க பன்னீர் விழிகளும் கருணை பெருக நின்ற கோலத்துல வேலும் சேவல் கொடியும் தாங்கி குமரகுருபர பெருமான் திருக்காட்சி வழங்குகிறான். இந்த ஆறுமுக பெருமானின் உற்சவ மூர்த்திக்குத்தான் செல்வமுத்துக்குமார சாமியின் பெயர். பலர் மூவரின் பெயரே அதுதான் என்று குறிப்பிட்டு வருகிறார்கள். முருகவேள் வைத்தியநாதருக்கும் தையல்நாய்க்கும் செல்லப்பிள்ளை. அதனால இந்த தலத்துல முருகப்பெருமானுக்கு செல்வமுத்துக்குமாரனும் திருநாமம் உண்டு. சிவபெருமானை வழிபட்டபடி கிழக்கு நோக்கி தரிசனம் தரும் குமரகுருபரன் அல்லது முத்துக்குமாரருக்குத்தான் அனைத்து விழாக்களும் இங்கே வெகு விமர்சையாக நடந்து வருகின்றன. அனுதினமும் காலையிலும் இரவு அர்த்தஜாம பூஜையின் போது முதலில் முருகனுக்கு பூஜைகள் செய்த பின்னர் தான் சிவமூர்த்திக்கு இறைவிக்கும் பூஜைகள் நடைபெறும். இந்த தலத்து இறைவனுக்கு சித்தர்கள் அமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டு பல வரங்களை பெற்றார்களாம். அப்போது சிந்திய அமிர்தம் இங்குள்ள தீர்த்த குளத்தில் கலந்ததாம். எனவே இந்த குளம் சித்தாமிர்த தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. 448 வகையான வியாதிகளை தீர்த்து வைக்கும் மருத்துவத்தின் தலைமை பீடம் இது என்றும் புற்றுமண், அபிஷேக தீர்த்தம், வேப்ப இலை, அபிஷேக சந்தனம், அபிஷேக விபூதி இவர்களை கொண்டு திருச்சாந்து எனப்படும் உருண்டை இங்கு தயாரிக்கப்படுகிறது. இதை சாப்பிட்டால் தீராத நோய்கள் குணமாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தலத்திற்கான தல விருட்சம் மூலிகையின் அரசியான வேம்பு. இந்த தலத்து முருகப்பெருமானை குமரகுருபரர் பிள்ளைத்தமிழ் பாடி அணி செய்துள்ளார். கர்நாடக இசை மும்மூர்த்திகள் ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதர் அவருடைய பெற்றோருக்கு இந்த தலத்து முருகப்பெருமான் புரிந்த திருவருளால் பிறந்தவர் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான பாடல்ல 6 திருப்புகழ் பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அதுல முதல் பாடல் மிக அற்புதமான பாடல், உரத்துறை போத தனியான என துவங்கும் பாடல். இந்த பாடல் 779வது பாடலா நமக்கு கௌமார இணையதளத்துல வழங்கப்பட்டிருக்குது. அதான் இந்த தலத்துடைய முதல் பாடலுமாகும். இப்ப இந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை பழனி பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். இந்த பாடல்ல பவரோக வைத்தியநாத பெருமாளை அடியேன் ஆணவத்தால் அழியாமல் காத்தருள்வாய் என்று எம்பெருமானிடம் நம் குருநாதர் நம்பொருட்டு வேண்டிக்கிறார். தனத்தன தான தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். உரத்துறை போத தனியான உனைச்சிறிது ஓத தெரியாது மரத்துறை போல் உற்று அடியேனும் மலத்து இருள் மூடி கெடலாமோ பரத்துறை சீலத் தவர் வாழ்வே பணித்தடி வாழ்வுற்று அழுவோன் பரத்துறை நீதற் குருசேயே வைத்தியநாத பெருமாளே தான் பாட்டு. இப்ப சிறிய பாடல், ஆனா கடு சிறுத்தாலும் காரம் குறையாத மாதிரி சிறிய பாடல், ஆனால் பல கருத்துக்கள் உள்ளடக்கியது. உரத்துறை, உரம் துறை, வன்மைக்கிடமான அல்லது உரத்து உரை வன்மையோடு பொருந்திய போதம் ஞானத்தின் தனிப்பொருளான உன்னை கொஞ்சமேனும் போற்ற தெரியாமல் மரத்துறை மரப்பண்டம் மரத்துறை மரமாம் இடம் மரக்கட்டை போல் இருந்து அடியேனும் ஆணவம் கர்மம் மாயை என்னும் மும்மலங்களின் இருள் மூடி நான் கெட்டு போகலாமோ கெட்டு போகலாகாது என்றபடி மேலான நிலையில் உள்ள புனித வாழ்க்கையர்களின் செல்வமே பணித்தடி அடியில் பணிவித்து வாழ்வு உறும்படி அருள்வோனே. வரந்தரும் வழியையே தமது நீதியாக கொண்ட சிவனுடைய ஒப்பற்ற குழந்தையை வைத்தியநாதராம் பெருமாளே அல்லது வைத்தியநாராம் சிவபெருமானுக்கு பெருமாளே மலத்திருள் மூடி கெடலாமோன்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாடல மரத்துறை போலுற்றடியனும், அதாவது மரம்னா ஊக்கம், ஞானம் இல்லாதவனே மரமனையான்பர். மரமனையானு இந்த மானை விதித்த பிரம்மனையான் காணப்பெறின்னு ஒரு தனிப்பாடல் உண்டு. உரமொருவருக்குள்ள வெறுக்கை அகதில்லார் மரம் மக்களாதலே வேறுங்கிறார் வள்ளுவர். சுவையாகி சுவையாகி கொம்பாகி காட்டகத்தில் நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியான் என்றான் குறிப்பறிய மாட்டாதான் நல்மரம்ங்கிறார் மூதுரையில். அடுத்தது மலத்திருள் மூடி கெடலாமோ. மலத்திருள் ஞான செல்வங்களை சாதகனுக்கு தெரியாமல் அல்லது தெரியாமல் படி மறைத்து கொண்டு திரைபோல் நிற்கும் இருட்டாகிய மாயாமலமும் விஷ்ணு கிரந்தி ஆகிய காமிய மலமும் ருத்ர கிரந்தி ஆகிய ஆணவ மலமும் அப்படின்னு திருவாச உரையாசிரியர் ஸ்ரீ சுந்தரமாணிக்க யோகீஸ்வரர் இதுக்கு பொருள் எழுதுறார் இந்த பதத்துக்கு. அடுத்தது சிவபெருமான் வரத்துறை நீதர், அதனால்தான் வேண்டுவோர் வேண்டுவதே ஈவான் கண்டாயினார் அப்பர். முருகவேள பவரோக வைத்தியநாத பெருமாள் என்பார் அருணகிரி பெருமாள். ஏற்கனவே நான் படிச்சிருக்கோம், பவரோக வைத்தியநாத பெருமாள் என்பார். வைத்தீஸ்வரன் கோயில் சிவபெருமானுக்கு வைத்தீஸ்வரன் கோயில் சிவபெருமானுக்கு வைத்தியநாத பெருமாள்னே பேர். அதான் முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ்ல காப்பு பருவத்தில் மூணாவது பாடல சொல்றார், நடம் நவிற்று திரள் வேலூர் வைத்தியநாதனை போற்றுதுங்கிறார். அப்பர் சுவாமிகள் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராய் நோய் தீர்த்தருள வல்லான் தன்னைங்கிறார். மலத்திருள் மூடி கெடலாமோன்னு வேண்டிக்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல உரத்துறை போத தனியான உனைச்சிறிது ஓத தெரியாது மரத்துறை போலுற்று. உரம்னா அறிவு, மனத்தின்மை ஊக்கம், உண்மை அறிவு விளங்குதல், மனத்தின்மை ஊக்கம் மிகுதி, இவையே ஒருத்தனுக்கு நல்ல செல்வம். அது இல்லாதவன் மரத்திற்கு நிகர். அறிவில் ஒருவனுக்கு இருக்கலாம், அது வெற்று கல்வி அறிவாக இருக்கும். அதனால தானும் கற்றோம் என்னும் செருக்கே மிகுந்திருக்கும். உள்ளத்துல கசடு இருக்கும். கற்பதனால் கசடு அறவேணும் அப்படின்னால கற்க கசடர்னார் வள்ளுவர். ஏட்டுக்கல்வியால உண்மை அறிவு விளங்கணும், அது நுண்ணுணர்வுன்னு சொன்னோம். நுண்ணுணர்வு இன்மை வறுமை அகதுடைமை பண்ணை பனைத்த பெருஞ்செல்வம்னு நாலடியார் சொல்றார். நாலடியார்ல நுண்ணுணர்வினால் மனமானது பக்குவப்படும், மனமானது அடங்கும். மனம் அடங்கவில்லையானா ஒருவன் கற்ற கல்வியால் அவனுக்கு பயனே இல்லை, அவனை சார்ந்தோருக்கும் பயன் கிடையாது. சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாய் ஏன் பராபரமே அப்படின்னு தாயுமான சுவாமி கேட்டார். உண்மை அறிவுல இறைவன் உரையினான். உண்மை அறிவு என்பது ஞானம், ஞானமே வடிவானவன் இறைவன். எனவே அவன் ஞானம் விளங்கிய இடத்துல உறைவான் என்பது நிச்சயம். உண்மை அறிவு விளங்கணும்னா இறைவனுடைய அருட்புகழை ஓதி தெரியணும். ஓதுவதன் பயன் ஒழுக்கமுடைமை, ஒழுக்கம் இல்லாதார் ஓதியும் பயன் இல்லைனார். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னா உலக நீதியில. ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம்னார் கொன்றை வேந்தன். ஓதலின் நன்று ஒழுக்கமுடைமை கொன்றைவேந்தன் சொல்லு. ஓதாதார்க்கு இல்லை உணர்வு ஒழுக்கம் கொன்றைவேந்தன். வெற்றி வேற்கை நூல்ல கல்விக்கு அழகு கசடர முடிதல்ங்கிறார். முதுமொழி காஞ்சியில ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமைங்கிறார்.
அறநெறிச்சாரத்துல எப்பிறப்பாயினும் ஏமா பொறுவர்க்கு மக்கள் பிறப்பில் பெரிதில்லை, அப்பிறப்பில் கற்றலும் கற்றவை கேட்டலும் கேட்டதன் கண் நிற்றலும் கூட பிரிந்தார். தண்டலையார் சதகத்துல பேருரை கண்டு அறியாது தலைச்சுமை ஏடுகள் சுமந்து பிதற்றுவோனும் போரில் நடந்து அறியாது 18 ஆயுதம் சுமந்த புள்ளியோனும் ஆரணி தண்டலை நாதர் அகம் மகிழா பொருள் சுமந்த அறிவிலோனும் காரியமொன்று அறியா குங்குமம் சுமந்த கழுதை கொப்பாவர் தாமேங்கிறார். இனி ஓதுகின்ற நாள்களும் குற்றமில்லா நாள்களாக அமையணும். அட்டமி, சதுர்தசி, பௌர்ணமி, அமாவாசை, பிரதமை. எனவே பிரதமை அந்த மாதத்துல 8 நாட்கள் ஓதக்கூடாது. அட்டமியில் ஓதுனா ஆசானுக்காகாது, சித்தருக்கு 14 தீதாகும். கெட்ட உவா வித்தைக்கு நாசமாம் வெய்ய பிரதமையில் பித்தரும் பேசார் விடைங்கிறார் ஔவையார். அடுத்தது ஆசிரியர் கற்பிக்கும் போது கவனமின்றி கேட்க, அதாவது கவனமின்றி கேட்கறது, பராக்கு பார்க்கறது, சிந்தை வேறு இடத்துல செலுத்துறது, அசட்டையாக இருக்கிறது, அவமதிப்போடு நிற்றல் முதலியவையும் குற்றம்னு அறிந்து கொள்ளணும். எனவே குற்றம் கடிந்து குணம் கொண்டு அடக்கமும் பணிவும் மேற்கொண்டு அறிவை வளர்க்கும் அருள்நூல்களை ஓதணும். நாளும் சிறிதாவது இறைவன் திருப்புகழை விளக்கும் அருள்நூல்களை ஓதுவது வேண்டும். அப்படின்னால உனைச்சிறிது ஓதன அடிகளார் காட்டிய அருமையை நம்ம உணரணும். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையில் பேதையர் இல்லுங்கிறார் வள்ளுவர். இப்படி ஓதி உய்வது அறியாதவன் உணர்வில்லா மரத்தை போன்றவன்கிறார் அன்னைய பெருமாள். எனவே மரத்துறை போல் உற்றுங்கிறார். மரத்துறைனா மரக்கட்டை ஒன்று வாளுக்கு உரையாக இருந்து கைப்பிடியாக இருந்து வேறு ஒரு மரத்தை அறுக்க துணை புரிவது போல தனக்குத்தானே கேட்டினை தேடிக்கொள்பவன் அப்படிங்கிற இடத்துல மரத்துறை அப்படின்னாலும் பொருள் சொல்லலாம். மனிதனுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் இல்லாதவன் மனித வடிவில் இருந்தாலும் அவன் மரத்தை போன்றவனேங்கிறார் வள்ளுவர். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அது இல்லார் மரம் மக்கள் அதிலே வேறுங்கிறார் வள்ளுவர் பெருமான். ஒருவருக்கு திண்ணி அறிவாவது ஊக்கம் மிகுதியே ஆகும். அந்த ஊக்கம் மிகுதி இல்லாதவர் மக்கள் ஆவார், மரங்கள் ஆவார். சாதி மரங்களோடு இம்மரங்களிடையே வேற்றுமை வடிவு மக்கள் வடிவில் பிரிது இல்லை. மரத்திற்கு உள்ள பயனாகிய பழம் முதலிய அரித்தலும் திருக்கோயில் பணிக்கு உதவலும் வீடுகள் சமைக்க உதவலும் தேர் படகு முதலியவற்றுக்கு உதவலும் ஆகியவை அந்த பயன்கள் இல்லாதவை. வடிவினால் மரங்களே அல்லாது அவற்றால் ஒரு பயனும் இல்லை. அறம்போலும் கூர்மையரும் மரம்போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவங்கிறார் வள்ளுவர். கூர்மையான அறத்தை போன்ற அறிவு கூர்மை உள்ளவரானாலும் மக்களுக்குரிய நற்பண்புகள் அமையப்பெறாதவர் மரத்தை போன்றவர் தான். நற்பண்பு ஆவது என்னன்னா அறிவினால் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கிடைக்கிறார் வள்ளுவர். பிறருக்கு நேரும் துன்பத்தை தனக்கு நேர்ந்த துன்பமாக கருதி அதனை களையவில்லைன்னா ஒருவன் பெற்ற அறிவினாலும் என்ன பயன்? மண்ணோடு இயந்த மரத்தனையர் கண்ணோடு இயந்து கண் ஓடாதவங்க வள்ளுவர். அற்றதலை போக அறாததலை நான்கினையும் பற்றி திருகி பரியேனோ பற்று மரமனையானுக்கு இந்த மானை வகுத்திட்ட பிரம்மனை நான் காணப்பெறுகிறார் ஔவையார். மலத்திருள் மூடி கிடலாம். மலம் என்பது உயிருக்கு இயல்பாகவே அமைந்துள்ள மூல மலமாகிய ஆணவ மலம். பொதுவாக ஆணவம், மாயை, கண்மம்னு இது எல்லாத்தையும் சேர்த்து மலம்ங்கிறோம். மலம்னா அது ஆணவ மலத்தான் குறிக்கும். அது மூல மலம். மாயை கண்மம் ஆகிய இரண்டும் ஆகந்தும மலம் அப்படின்னு சொல்லுவோம். மலம்னாலே அழுக்கு, தேவையற்றது, விரும்பத்தகாதுன்னு பொருள். அது கழுவக்கூடியதான். தெருவுள்ள மண்ணில் நீர் கலந்த போது சேராகும். அந்த சேர் நம்ம மேல் பட்டா அல்லது நமது ஆடையில பட்டா நீரை கொண்டு கழுவி கொள்றோம். அதுபோல ஆணவ மலத்தோடு மாயையும் நமது கண்மமும் சேர்ந்து வினைகளால் துன்பம் விளையுது. துன்பம் இந்த உடல் வந்தபோது நேருகிறது. இந்த உடலை கொண்டே நல்வினையை செய்து முன்வினையால் அந்த துன்பத்தை கழுவிக்கலாம். உயிர் அறிவை மறைத்து உண்மை அறிவினை விளங்காமல் செய்வது ஆணவ மலத்துடைய இயல்பு. கண்ணிருந்தும் பொருள்களை நாம் காண ஒட்டாது மறைப்பது இருள்.
இது புறைருள். அறிவை மறைப்பதால் ஆணவத்தை அகருள்பாங்க பெரியவர்கள். அறிவு விளங்காத நிலையில உயிருக்கு பிறவி துன்பமாய் கேடு நீங்காது. இதற்கு பல மேற்கோள்கள் இருக்கு. அதாவது திருவருட்பயன்ல இருளானது அன்று இலது எவையும் ஏக பொருளாய் நிற்கும் பொருளுங்கிறார். இதை இன்னும் பேசிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது இதுல. அதனால கருத்து இதுதான். அடுத்தது அடுத்த அடி என்ன? அதாவது பரத்துறை சீலத்தவர் வாழ்வு. பரம்னா மேலானது, திவ்யம். மேலான நல்லொழுக்க நெறியில நின்றவருக்கு இறைவனுடைய அருட்செல்வமானது வைக்கும். பணித்தடி வாழ்வுற்று அருள்வான். எம்மை பணி விதிக்கும் சாமினார் அடிலார் திருப்பூர்ல. எது எம்மை பணிகொள்ளும் ஆறு அது கேட்போம்னார் மணிவாசக பெருமான். இறைவன் பக்குவப்பட்ட ஆன்மாக்களை ஆட்கொண்டு திருவள்ளுவர் நின்று ஒழுகி ஈடேறுமாறு பணிக்கிறான். திருவள்ளுவர் நெறியில வாழும் வாழ்வுதான் உயர்ந்தது. அதுவே உயிர்களை பரகதியில் சேர்க்கும். திருவள்ளுவர் ஒழுகுபவர்கள் உலக இன்பத்தை ஒரு பொருளாக கருத மாட்டாங்க. வரத்து உரை நீதற்கு ஒரு செய்கிறார். வரம்னா தெய்வத்தால் பெரும்பேர், அருள் வேண்டுகோள் விருப்பம்லாம். நீதன்னா நீதிமான், இறைவன் பெருங்கருணையான், கருணையே உருவமாகிங்கிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான். உண்மை அடியவர் வேண்டியதை வேண்டியவாறு அளித்து அருள் புரிவோன் இறைவன். வேண்டுவார் வேண்டுவதையே ஈவான் கண்டாயினார் அப்பர் பெருமான். வேண்டத்தக்கது அறிவோனி வேண்ட முழுதும் தருவோய் நின்னார் மணிவாச பெருமான். எம்பெருமான் சிவபெருமானைப் போலவே அவரது திருக்குழந்தைய முருகப்பெருமானும் கருணை கடல். அதனால வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமானார் அடிகளார் திருப்பூர்ல. அடியவர் இச்சையில் எவைவை உற்றார் அவை தருவித்தொழில் பெருமானார் இன்னொரு திருப்பூர்ல. நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் நினையும் அவை முடிய வருவதும் மனநாறு சீரடியன்னு திருவப்புள்ள அடிகளார் காட்டி அருள்றார். வைத்தியநாத பெருமாள் பிறவி பிணிக்கு மருத்துவராக உள்ளவன் இறைவன். வைத்தீஸ்வரன் கோயில் எனும் திருப்பூரிற்கு வேலூர் தலத்துல திருக்கோயில் கொண்டு எழுந்திருக்கும் சிவனுக்கு வைத்தியநாதர்னு திருநாமம். தீரா நோயை தீர்த்தருள்பவர் அவர். அத அப்பர் திருத்தாண்டக நூல்ல ஒரு பாட்டு. பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயள திண் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனுங்கிறார். அதனால ஐந்து மோட்சமும் ஆறு மோட்சமும் ஒன்றே. எனவே முருகப்பெருமானும் தீராத பிணியாகி பிறவி பிணிக்கு மருத்துவர் ஆவார் என்பதை பவரோக வைத்தியநாத பெருமாள்னு திருத்தணி திருப்புகழ் அடியார் காட்டிட்டார். அதனால பிறவி துன்பம் மூவாசைகள் வருது. அது பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை. இந்த உலகில் செற்று மனிதனை அடித்தும் பிறவி துன்பம் அதுதான் பவரோகத்தை உண்டாகும். அது தீர இந்த தலத்தை திருக்கோயில் கொண்டுள்ள முருகப்பெருமானை வேலூரில் அன்பர் பவரோகம் அற வடர் வைத்தியநாதனேன்னு ஒரு திருப்பதியத்தை அருளி செய்திருக்கிறார். வடலூர் வள்ளல் பெரிய திருப்பதியம். அதுல பிரமாதமா வடலூர் வள்ளல் சொல்றார். மகிழவர் உலகநாத வள்ளல் மகிழவர் வேலூரில் அன்பர் பவரோகம் அற வடர் வைத்தியநாதன் பிரமாதமா 12 பாட்டு. எல்லோரும் ஓதி உணர்ந்து தெளிய வேண்டிய அற்புதமான திருப்பதி. நேரம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அதை நான் சொல்லாமல் போறேன். இன்னொரு சமயம் வரும்போது சொல்லுவோம்.
இப்போ இந்த தலத்தில் இருக்க இறைவருக்கு பேர் வைத்தியநாதர், இறைவியார் தையல்நாயகி, முருகன் செல்வமுத்துக்குமாரர், தலமரம் வேம்பு, தீர்த்தம் சித்தாமிர்த, இதை பற்றிலாம் படிச்சிட்டோம். இந்த தலத்து முருகப்பெருமாட்டை வேண்டுகிறார், பவரோக வைத்தியநாதா அடியே ஆணவத்தால் அழியாமல் காத்தருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த சிறு பாடல் பெரும்பாலான திருப்புகழ் மிகவும் விரும்பி பாடப்படும் திருப்புகழ் பாடல் ஒன்று. மனனம் செய்து அன்றாட வழிபாட்டில் ஓத பாட ஏற்ற வகையில் அமைந்த ஒரு சில பாடல்கள் இதுவும் ஒன்று. இந்த பாடலை மும்மலங்களால் சூழும் அக இருள் அகலவும் அகன்று மெய்ப்பொருள் காணவும் கண்டு அதை போற்றி துதிக்கவும் துதித்து நற்கதினை சேரவும் அருணகிரி பெருமான் விளைந்து வேண்டார். இந்த விளைவு ஒரு விடை வேண்டா வினாவில் உள்ளீடாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஊக்கமற்றவனை, மனதிற்பம் இல்லாதவனை மரத்திற்கு ஒப்பிடுவது புலவர் வழக்கம். இந்த உவமை பிழை உடைத்தது. மரம் மனிதனை காட்டிலும் ஊக்கம் மிக உடையது. ஆழவேர் நீட்டி கடும்பாறையிலும் கொடும் பாலையிலும் மரம் வளரும். உயிருள்ளவரை இருப்பதற்கு போராடுவது மரம். மனிதன் அப்படியா? ஆனால் இந்த பாடல் அருணை பெருமான் உயிர்பற்ற உணர்வற்ற மரக்கட்டையே உரமற்ற தன்மைக்கு உவமையா கூறார். அதனால இது மிகவும் பொருத்தமான உவமை. அருணகிரி பெருமான் சொன்னா தப்பா போமா? ஞான செல்வத்தை சாதனை அறிய முடியாம திரை போல மறைத்து கொண்டு நிற்கும் இருளான மாயாமலமும் விஷ்ணு கிரந்தியாகிய காமி மலமும் ருத்ர கிரந்தியாகிய ஆணவ மலமும் மும்மலங்கள் எனப்படும். மும்மல பரிபாகம் நிகழாமல் பரம்பொருளுடைய ஆன்மா அடையாது. இந்த மும்மலங்களை பற்றி நாம் முன் பலவே விரிவாக பல திருப்புகழ் பாடலை பார்த்து பேசியிருக்கோம். சைவ சித்தாந்த அடிப்படை தத்துவங்களில் ஞானத்தால் மும்மலங்களை அழிப்பதும் ஒன்று. கந்தபுராணம் இதை கருப்பொருளாக கொண்டு பாடப்பட்டதே தான். அதான் புரிஞ்சுக்கணும். அடுத்தது பணித்தடி வாழ்வுற்று அருளும் பரமகுருநாதா, பரமகுருநாதனே பார்வதி மைந்தனாவான். மாபாவியாம் சூரபத்மனே மன்னித்தாட்கொண்டு அவனை மயிலாக பணி செய்ய மனம் கொண்ட மாண்புடையவனே அந்த பெருமான். திருவடி காட்டி திருவடி சேர்த்து தீவினை நீக்கி திருவடி பணிய திருவருள் புரிபவனும் அந்த பெருமானே. அடியார் கிளியன் அடியாரத்தில் பேரன்பும் பெருங்கருணையும் கொண்டவனே ஆறுமுக பெருமானாவான். பணியும் பெருகும் பணியப் பெருகும் அவன் கருணை கதறக் கனியும் அவன் திருவுள்ளம் என்று அறிய வேண்டும். அடுத்தது மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லவனாம் வைத்தியநாதனின் நாதனாக விளங்கிய பெருமாள் தான் குமரகுருபரன். இந்த கருத்தை தான் வைத்தியநாத பெருமாளின் ஒரே விடியில அருணகிரி பெருமான் நமக்கு உணர்த்துறார். இந்த அற்புதமான பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். பவரோக வைத்தியநாத பெருமாள் நம்ம அனைவரையும் காக்க வேண்டி அவன் திருப்பாத்தில் காணிக்கை செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.